வணக்கம். நம்ம சமையலறையில இருக்கிற ஒரு தக்காளி இல்ல நாம தினமும் சாப்பிடுற அரிசி, இதோட வரலாறு பல ஆயிரம் வருஷம் பின்னாடி போகுது. ஆனா ஒரு சின்ன இயற்கை சீற்றம் இல்ல ஒரு போர் இந்த மொத்த வரலாறத்தையும் அழிச்சிட முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அப்படி ஒரு பேரழிவு வராம தடுக்க மனித இனம் ஒரு காப்பீட்டு திட்டம் செஞ்சிருக்கு. பனிமலைக்கடியில ஒரு சுரங்கத்துல நம்ம எதிர்காலத்தையே விதைகளா பத்திரப்படுத்தி வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை பெட்டகத்தோட கதையை தான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம்.
இன்னைக்கு நம்ம விவாதம் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. நாம பேச போறது SVALBARD உலகளாவிய விதை பெட்டகம் பத்தி.
ஆமா.
இத நிறைய பேரு உலக முடிவுகால பெட்டகம் இல்லனா டூம்ஸ்டே வால்ட்னு தான் சொல்றாங்க.
நானும் அதை கேள்விப்பட்டிருக்கேன்.
இது எதுக்காக வடதுருவம் பக்கத்துல கட்டப்பட்டது? இது உண்மையாலுமே மனுஷங்களோட எதிர்காலத்தை காப்பாத்துமா, இல்ல இது வெறும் ஒரு ஷோ தானா? இந்த மாதிரி சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுவோம்.
சரி, முதல்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். SVALBARD, இந்த பேரே வித்தியாசமா இருக்கு.
உலகத்தோட முக்கியமான ஒரு பொக்கிஷத்தை பாதுகாக்க மனுஷங்க வாழவே முடியாத எங்க பார்த்தாலும் பனி படர்ந்த ஒரு தீவை ஏன் தேர்ந்தெடுக்கணும்?
வெப்பநிலை -20 -30 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும்னு இருக்கு. இது கொஞ்சம் ஓவரா தெரியலையா?
நீங்க கேக்குறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அந்த தீவோட கடுமையான குளிர் தான் அதோட மிகப்பெரிய பலம். அதுதான் அந்த இடத்த தோல்வியே இல்லாத ஒரு பாதுகாப்பு கோட்டையா மாத்துது. சிம்பிளா சொல்லணும்னா அந்த தீவே ஒரு இயற்கையான ஃப்ரீசர். அங்க இருக்கிற பெர்மாஃப்ராஸ்ட், அதாவது நிரந்தர பனிக்கட்டி, ஒரு இயற்கையான கவசம் மாதிரி.
ஒரு நிமிஷம், நிரந்தர பனிக்கட்டியா?
ஆமா. இந்த பெட்டகத்தோட முக்கிய நோக்கமே நம்ம உணவு பயிர்களோட மரபணு பன்முகத்தன்மைய பேரழிவுகள்ல இருந்து காப்பாத்துறதுதான்.
பேரழிவுகள்னு நீங்க சொல்றது போர்கள், சுனாமி மாதிரி விஷயங்களையா?
அதுவும் ஒரு காரணம். ஆனா நாம இன்னும் கொஞ்சம் பெருசா யோசிக்கணும். ஒரு அணு ஆயுத போர் நடக்கலாம்.
சரி.
இல்ல ஒரு பெரிய விண்கல் பூமியை தாக்கலாம். இல்லைனா காலநிலை மாற்றம் காரணமா நம்ம விவசாய முறையே மொத்தமா அழியலாம். அப்படி ஒரு நிலைமை வந்தா நாம திரும்பவும் விவசாயம் பண்ண விதைகள் வேணும் இல்லையா? அரிசி, கோதுமை, சோளம், கத்திரிக்கான்னு ஆயிரக்கணக்கான பயிர்களோட மூல விதைகளை நம்ம எங்கிருந்து எடுப்போம்?
ஆமா, அது ஒரு முக்கியமான கேள்விதான்.
அந்த மூல ஆதாரம் அழிஞ்சிட்டா மனித இனத்தோட உணவுச் சங்கிலியே அறுந்து போயிடும்.
அப்போ இது ஒரு பயாலாஜிக்கல் இன்சூரன்ஸ் மாதிரி சொல்லலாமா?
மிகச் சரியான உதாரணம். இது மனித குலத்துக்கான ஒரு உயிரியல் காப்பீடு திட்டம். நம்ம தாத்தா பாட்டி காலத்துல நூற்றுக்கணக்கான அரிசி வகைகள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நாம சில வகைகளை மட்டும்தான் பயன்படுத்துறோம். நிறைய பாரம்பரிய வகைகள் அழிஞ்சிருச்சு. அந்த மாதிரி மிச்சம் இருக்கிற வகைகளையாவது காப்பாத்தணும். அதுதான் இந்த பெட்டகத்தோட அடிப்படை நோக்கம்.
இது ரொம்ப முக்கியமானதுன்னு புரியுது. ஆனா இதோட அமைப்பு எப்படி இருக்கும்? இது ஒரு மலைக்கு அடியில இருக்குன்னு சொன்னீங்க. உள்ள என்ன இருக்கும்?
நார்வேல இருக்கிற ஒரு பனி படர்ந்த மலை அது. அந்த மலையோட ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பெரிய சுரங்கம் ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட 120 மீட்டர், அதாவது ஒரு 40 மாடி கட்டிடம் உயரத்துக்கு சமமான நீளத்துக்கு அந்த சுரங்கம் மலைக்குள்ள போகுது. அந்த சுரங்கத்தோட கடைசியில அணுகுண்டு தாக்குதல கூட தாங்கக்கூடிய அளவுக்கு வலிமையான கதவுகளோட 3 பெரிய அறைகள் இருக்கு. அந்த அறைகள் தான் விதைகளோட வீடு.
ஒரு மலையை குடைஞ்சு இவ்ளோ உள்ள போற அளவுக்கு என்ன அவ்வளவு பெரிய பாதுகாப்பு தேவைப்பட்டது?
பாதுகாப்பு ஒரு காரணம், ஆனா முக்கிய காரணம் வேற. அந்த அறைகளோட வெப்பநிலைய செயற்கையா -18 டிகிரி செல்சியஸ்க்கு பராமரிக்கிறாங்க. இந்த உறைபனி நிலைமையில விதைகளோட வளர்ச்சிதை மாற்றம் ரொம்பவே குறைஞ்சிடும். அதனால பல நூறு வருஷம், சில விதைகள் 1000 வருஷம் கூட கெட்டு போகாம அப்படியே இருக்கும். இப்ப வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து 10 லட்சத்துக்கும் அதிகமான விதை மாதிரிகள் அங்க இருக்கு. ஒவ்வொரு விதையும் காத்து புகாத 3 அடுக்கு ஃபாயில் பாக்கெட்கள்ல சீல் செய்யப்பட்டு பெரிய பெட்டிகள்ல வச்சு அலமாரிகள்ல அடுக்கி வச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய நூலகம் மாதிரி, ஆனா புத்தகங்களுக்கு பதிலா விதைகள்.
இங்க எனக்கு ஒரு முக்கியமான சந்தேகம் வருது. உலகமே அழியிற ஒரு நிலைமையில கரண்ட் எங்கிருந்து வரும்? ஒருவேளை மின்சாரம் துண்டிக்கப்பட்டா என்ன ஆகும்? அந்த -18 டிகிரியை உருவாக்குற மிஷின்கள் நின்னு போயிட்டா இத்தனை பெரிய முயற்சி வீணா போயிடுமா?
இதுதான் ஸ்வால்பார்டுக்கு தேர்ந்தெடுத்ததுல இருக்கிற புத்திசாலித்தனம். நான் முன்னாடியே சொன்ன பெர்மாஃப்ராஸ்ட் இங்கதான் முக்கிய பங்கு வகிக்குது. அந்த மலையே இயற்கையாவே உறைஞ்சு போன நிலையில தான் இருக்கு. ஒருவேளை அங்க இருக்கிற செயற்கை குளிரூட்டும் இயந்திரங்கள் மொத்தமா நின்னு போனாலும் கூட அந்த மலையோட இயற்கையான குளிர் வெப்பநிலை அந்த அறைகளை -3 அல்லது 4 டிகிரில பல வருஷங்களுக்கு பாதுகாப்பா வச்சிருக்கும். அந்த வெப்பநிலையில கூட விதைகள் பல பத்தாண்டுகளுக்கு உயிரோடு இருக்கும். அதனால தான் இத ஒரு ஃபெயில் சேஃப் சிஸ்டம்னு சொல்றோம். மனித தொழில்நுட்பம் தோத்துட்டா கூட இயற்கை அதை காப்பாத்திடும்.
மனிதனால் உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம் தோத்துட்டா கூட இயற்கை அதை காப்பாட்டுங்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஆனா இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது. உலகத்துக்கே பொதுவான ஒரு சொத்துன்னு சொல்றோம். ஆனா இதோட சாவி யார் கையில இருக்கு?
யார் இதை நிர்வகிக்கிறாங்க? ஒரு நாடு நினைச்சா இதை தவறா பயன்படுத்த முடியாதா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதோட நிர்வாகம் ரொம்பவே கவனமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது எந்த ஒரு நாட்டோட தனிப்பட்ட கட்டுப்பாட்டிலையும் இல்ல.
அப்போ இத 3 அமைப்புகள் சேர்ந்து இயக்குறாங்க. ஒன்னு, இந்த பெட்டகம் இருக்கிற நார்வே அரசாங்கம். அவங்க தான் இந்த கட்டிடத்தை கட்டி பாதுகாப்பை உறுதி செய்றாங்க. ரெண்டாவது, கிராப் ட்ரஸ்ட்ங்கிற ஒரு சர்வதேச லாப நோக்கமற்ற அமைப்பு. இவங்க தான் உலக நாடுகள்ல இருந்து விதைகளை சேகரிக்கிறதுக்கான நிதியை திரட்டுறாங்க. மூணாவது, நோர்டிக் ஜெனடிக் பேங்க், அதாவது நார்டிக் நாடுகளோட மரபணு வங்கி. இவங்க தான் இதோட தினசரி செயல்பாடுகளை பாத்துக்கறாங்க.
சரி, 3 அமைப்புகள் இருக்கு. ஆனா விதைகளை அனுப்புற நாடுகளுக்கு என்ன உரிமை இருக்கு? உதாரணத்துக்கு இந்தியா அனுப்புற விதைகளை சீனா எடுக்க முடியுமா?
நிச்சயமா முடியாது. இங்க தான் இந்த அமைப்போட தனித்துவமே இருக்கு. இது ஒரு வங்கி லாக்கர் மாதிரி. ஒவ்வொரு நாடும் தங்களோட விதைகளை ஒரு கருப்பு பெட்டியில, அதாவது பிளாக் பாக்ஸ்ல வச்சு அனுப்புவாங்க. அந்த லாக்கரை திறக்கிறதுக்கான சாவி அதை அனுப்புன நாட்டுக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஸ்வால்பார்ட் நிர்வாகத்துக்கோ நார்வே அரசாங்கத்துக்கோ கூட அதை திறக்க அதிகாரம் கிடையாது. இந்திய அரசை கேட்டா மட்டும்தான் அவங்க அனுப்புன பெட்டியை திறந்து அவங்க விதைகளை திரும்ப கொடுப்பாங்க.
இது கேட்கவே ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. இப்போ இருக்கிற உலக அரசியல்ல இத்தனை நாடுகள் ஒரு பொதுவான நல்லதுக்காக இப்படி ஒண்ணு சேர்றதே பெரிய விஷயம். சரி, இதெல்லாம் எதிர்காலத்துக்கான திட்டம்னு சொல்றோம், ஒருவேளை உலகம் அழியும் போது யூஸ் ஆகும்னு. ஆனா இது நிஜமாவே இது வரைக்கும் பயன்பாட்டுக்கு வந்திருக்கா, இல்லன்னா சும்மா ஒரு அவசர கால திட்டமா மட்டுமே இருக்கா?
இது வெறும் திட்டம் மட்டும் இல்ல, இது ஏற்கனவே ஒரு முறை அதோட உண்மையான சக்தியை நிரூபிச்சிருக்கு. 2015ல சிரியால உள்நாட்டு போர் உச்சக்கட்டத்துல இருந்தப்போ அலெப்போ நகரத்துல ICARDAன்னு ஒரு முக்கியமான சர்வதேச விதை வங்கி இருந்துச்சு. மத்திய கிழக்கு பகுதிகள்ல விளையுற வறட்சியை தாங்கக்கூடிய கோதுமை, பார்லி, கொண்டக்கடலை மாதிரியான அரிய பயிர்களோட மிகப்பெரிய தொகுப்பு அங்கதான் இருந்துச்சு.
போர்ல அந்த விதை வங்கி அழிஞ்சு போச்சுன்னு படிச்சேன், அப்படிதானே?
ஆமா, போர் நடந்ததால ஆராய்ச்சியாளர்களால அந்த வங்கிக்குள்ள போக முடியல. அந்த கட்டிடம் முற்றிலுமா சேதமடைஞ்சிருச்சு. அங்கிருந்த பல வருஷ கால உழைப்பு, அந்த அரிய விதைகள் எல்லாமே அழிஞ்சு போற நிலைமை. ஆனா அதிர்ஷ்டவசமா ICARD அமைப்பு ரொம்ப தூரநோக்கு பார்வையோட அவங்க கிட்ட இருந்த விதைகள் எல்லாத்தோட ஒரு காப்பிய முன்னாடியே ஸ்வால்பார்ட் பெட்டகத்துக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க.
அப்ப அவங்க ஸ்வால்பார்ட்ல இருந்து விதைகளை திரும்ப வாங்கினாங்களா?
அதேதான். வரலாற்றிலேயே முதல் முறையா 2015ல ஸ்வால்பார்ட் பெட்டகத்தோட கதவுகள் ஒரு விதையை வெளியே குடுக்கறதுக்காக திறக்கப்பட்டுச்சு. ஐகார்டா அமைப்பு தாங்கள் ஸ்வால்பார்ட்ல சேமிச்சிருந்த 1,16,000 விதைகள்ல ஒரு பகுதியை திரும்ப கேட்டு வாங்கினாங்க. அந்த விதைகளை வச்சு மொராக்கோ மற்றும் லெபனான்ல புதுசா விதை வங்கிகளை உருவாக்கி அந்த அரிய பயிர்களை மறுபடியும் வளர்த்து பெருக்குனாங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க பெருக்குன விதைகளோட ஒரு புதிய காப்பிய ஸ்வால்பார்ட்டுக்கே திரும்ப அனுப்பி வச்சாங்க. அந்த சிறிய சம்பவம் ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிய வச்சுது. நாம எல்லாரும் இதை ஏதோ உலகம் அழியும் போது திறக்க போற ஒரு டைம் கேப்சியூல்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதோட உண்மையான பலன் இப்போ நடக்கிற சின்ன சின்ன போர்கள், வறட்சி மாதிரி பிராந்திய பேரழிவுகள்ல இருந்து நம்ம விவசாயத்தை காப்பாத்துறதுல தான் இருக்கு. அதனால இது டூம்ஸ்டே வால்ட்டுங்கிறத விட கிரைசிஸ் ரெக்கவரி வால்ட், அதாவது நெருக்கடி கால மீட்பு பெட்டகம்னு சொல்றதுதான் சரியா இருக்கும்.
இந்த பார்வை மொத்த விஷயத்தையும் மாத்துது. இப்போ கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயத்துக்கு வருவோம். இன்டர்நெட்ல தேடினா இத பத்தி ஏகப்பட்ட கதைகள் இருக்கு. சிஐஏக்கு இங்க ஒரு ரகசிய அறை இருக்கு, இலுமினாட்டி திட்டம் இது, நோவாவோட பேழை மாதிரி எல்லா உயிரினங்களோட டிஎன்ஏவையும் இங்க சேமிச்சு வச்சிருக்காங்க, ஏன் ஏலியன்களோட சாம்பிள் கூட இருக்குன்னுலாம் சொல்றாங்க. இதுல எந்த அளவு உண்மை இருக்கு?
அந்த வதந்திகளை பத்தி பேசுறது முக்கியம். இது எல்லாமே 100% கட்டுக்கதைகள். ஒரு ரகசியமான தூரமான இடத்துல உலகத்துக்கே முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும்போது இந்த மாதிரி கதைகள் வர்றது இயல்புதான்.
ஒரு ரகசியமான இடத்துல உலகத்தோட உணவாதாரத்தை வச்சிருந்தா இந்த மாதிரி சந்தேகங்கள் வர்றது இயல்பு தானே?
இயல்புதான். ஆனா இங்கதான் வெளிப்படைத்தன்மை முக்கியமாகுது. இந்த பெட்டகம் பாக்குறதுக்கு ரகசியமா இருந்தாலும் இதோட செயல்பாடுகள் ரொம்பவே வெளிப்படையானது. இந்த பெட்டகத்தோட முழு விதை பட்டியலும் ஆன்லைன்ல இருக்கு. யார் வேணும்னாலும் பார்க்கலாம். என்னென்ன விதைகள் உள்ள போகுது, என்ன வெளியே வருதுங்கிற எல்லா விவரமும் பொதுவெளியில இருக்கு. இங்க பயிர்களோட விதைகள் மட்டும்தான் பாதுகாக்கப்படுது.
வேற எந்த உயிரினத்தோட டிஎன்ஏவோ ரகசிய ராணுவ திட்டங்களோ இங்க கிடையாது. இது ஒரு விதை வங்கி, டிஎன்ஏ வங்கி இல்ல. இதோட ஒரே நோக்கம் நம்ம உணவுச் சங்கிலியோட அடித்தளத்தை பாதுகாக்கிறது மட்டும்தான்.
அப்போ இன்னைக்கு நாம பேசின விஷயங்களெல்லாம் தொகுத்து பார்த்தா என்ன தெரியுதுன்னா, இது மனிதன் உருவாக்குன மிக முக்கியமான பாதுகாப்பு அரண்கள்ல ஒண்ணு. இது வெறும் விதைகளோட தொகுப்பு இல்ல, இது பல்லாயிரம் வருஷ விவசாய வரலாற்றோட தொகுப்பு. நம்ம உணவுச் சங்கிலியோட கடைசி நம்பிக்கை. நம்மளோட எதிர்கால சந்ததியினருக்கு நாம விட்டுட்டு போற ஒரு விலை மதிக்க முடியாத பரிசு.
சரியா சொன்னீங்க. SVALBARD பெட்டகம்ங்கிறது உலக நாடுகளெல்லாம் சேர்ந்து எவ்வளவு பெரிய விஷயங்களை சாதிக்க முடியுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். நம்ம பூமி எவ்வளவு பலவீனமானது, நம்ம நாகரிகம் எவ்வளவு சீக்கிரம் உடையக்கூடியதுன்னு உணர்ந்து மனித குலத்தோட எதிர்காலத்தை பாதுகாக்க நாம எடுக்கிற ஒரு உறுதியான நடவடிக்கை இது. அதனாலதான் நான் இத ஒரு அழிவு கால பெட்டகம் சொல்றதை விட ஒரு நம்பிக்கையின் பெட்டகம்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற விதைகளை பாதுகாக்கிறத பத்தி பேசணும். இது ரொம்ப அவசியம். ஆனா மாறிக்கிட்டு வர காலநிலையை யோசிச்சு பாருங்களேன்.
சரி.
எதிர்காலத்துல இன்னும் அதிகமான வறட்சி, கடுமையான வெப்பம், புது புது நோய்கள்னு நாம சந்திக்க போறோம். அப்போ அதையெல்லாம் தாங்கக்கூடிய புது குணாதிசயங்கள் கொண்ட பயிர்கள் நமக்கு தேவைப்படும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா தேவைப்படும்.
அப்போ இன்னைக்கு நாம ஸ்வால்ஹார்ட்ல பாதுகாக்கிற இந்த பரந்த மரபணு நூலகம் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யற புது வலிமையான பயிர்களை உருவாக்குறதுக்கான முதல் படியா எப்படி அமையும்னு நீங்க யோசிக்கணும். நாம பாதுகாக்கிறது விதைகளை மட்டும் இல்ல, எதிர்காலத்துக்கான சாத்தியங்களையும் தான்.